லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல ஒரு மனிதனை குறித்து எழுதியிருக்கிறது. சகேயு என்கிற மனிதன். அந்த சகேயு என்கிற மனிதன் வீட்டுல யாரும் ரட்சிக்கப்படல. ஆனா அந்த சகேயுக்கு இருக்கிற வாஞ்சை, இயேசுவை எப்படியாவது நான் பார்க்க வேண்டும், இயேசுவை எப்படியாவது நான் பார்க்க வேண்டும். அவர் என்ன செய்கிறார்? இயேசுவை பார்ப்பதற்காக மூன்றாம் வசனம் சொல்கிறது, அவர் இயேசு எப்படிப்பட்டவரோ என்பதை அறியதற்காக அவர் காட்டத்தி மரத்து மேலே ஏறினார். அவர் ஒருத்தர் தான் மரத்து மேலே ஏறினார். முழு குடும்பமும் முழு குடும்பத்துக்காக அந்த ஒரு மனிதன் ஏறினார். கடைசி நடந்தது என்ன? இயேசு என்ன செய்தார்? சகேயுவே அவ்வளவு கூட்டத்தின் மத்தியிலே சகேயுவை அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, உன் வீட்டுக்கு நான் வரேன் என்று சொன்னார். அல்லேலூயா. இயேசுனுடைய கவனத்தை சகேயு அதை ஈர்த்து கொண்டார். காரணம் என்ன? அந்த சகேயுக்கு தெரிந்தது, நான் இயேசுவை பார்க்கணும்னா, என் இயேசு என் வீட்டுக்கு வரணும்னா, என் குடும்பம் முழு குடும்பம் ரட்சிக்கப்படணும்னா, நான் ஒரு ஆள் காட்டத்தி மரத்து மேல ஏறணும், நான் ஒரு ஆள் ஜெபங்களுக்கு போகணும். நீங்க உங்க முழு குடும்பம் ரட்சிக்கப்படணுமா? உங்க முழு குடும்பத்துல எல்லாரும் ரட்சிக்கப்படணுமா? பிள்ளைகள் ரட்சிக்கப்படணுமா? பாவத்துல இருந்து விடுதலை ஆகணுமா? சாபத்துல இருந்து விடுதலை ஆகணுமா? நீ ஒரு மனிதன் காட்டத்தி மரத்துல ஏற நிமித்தமாக முழு குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. இயேசு சொன்னார், இந்த இன்றைக்கு இந்த வீட்டுல ரட்சிப்பு வந்தது. அல்லேலூயா. ஒரு மனிதன் காட்டத்தி மரத்துல ஏறினார், முழு குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்றேன், கணவன் ரட்சிக்கப்படணுமா? மனைவி ரட்சிக்கப்படணுமா? நீங்க ஒரு ஆள் போதும், கர்த்தர் உங்க குடும்பத்தை மாற்றுவார். இயேசு உங்கள் வீட்டுக்கு வருவார். இயேசு அற்புதம் செய்வார். இந்த சகேயு பாருங்க, காட்டத்தி மரத்து மேல ஏறுறார். முழு குடும்பத்துக்காக அவர் காட்டத்தி மரத்து மேல ஏறினார். முழு குடும்ப ரட்சிப்புக்காக அவர் காட்டத்தி மரத்து மேல ஏறி இயேசுவை அவர் ஈர்த்து கொண்டார். இயேசு அவரை பார்த்தார். பாருங்க, ஆயிரம் காரணம் சொல்லலாம் அந்த சகேயு. இந்த மரத்து மேல நான் ஏன் ஏறணும்? இந்த மரம் காட்டத்தி மரத்து மேல ஏற முடியாது, நான் குள்ளமா இருக்கிறேனே, நான் ஒரு ஆயக்காரன், எனக்கு அவ்வளவு வேலைகள் இருக்குது, எனக்கு பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். நீங்க பாருங்க, நம்ம ஜெபத்துக்கு வராம இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றோம். ஏன் அதிகாலை ஜெபத்துக்கு வரல? ஏன் உபவாசத்துக்கு வரல? எனக்கு வீட்டுல அது வந்துட்டு, என் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அது இருக்குது, இந்த காரியம் இருக்குது, நான் வேலைக்கு போறேன், தொழிலுக்கு போறேன், அதனால ஜெபிக்க முடியல, அதனால வேதம் வாசிக்க முடியல. ஆனா அந்த சகேயு பாருங்க, முழு குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு ஆயிரம் காரணங்களை சொல்லல. அல்லேலூயா. அதுல இருக்கிற ஒரு வழியை அவர் பார்த்தார். ஆயிரம் காரணங்களுக்கு நடுவுல ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணி இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு வழியை பார்க்கணும். ஆயிரம் காரணங்கள் சொல்லக்கூடாது. இதனால நான் ஜெபத்துக்கு வரல, இதனால நான் பைபிள் படிக்கல, இதனால எனக்கு வேலை அதிகமா இருந்ததுனால, எனக்கு வேலை அதிகமா இருந்ததுனால நான் பைபிள் படிக்கல நீங்க சொல்லக்கூடாது. வேலை அதிகமா இருந்தனால என்னால ஜெபத்துக்கு வர முடியல நீங்க சொல்லக்கூடாது. அது நடுவுல கர்த்தர் ஒரு வழியை உண்டு பண்ணியிருப்பார். அதில் நீங்க வரும்பொழுது கர்த்தர் உங்க குடும்பத்தை ரட்சிப்பார், உங்க வீட்டை ரட்சிப்பார். அல்லேலூயா.